ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பற்றின வீடியோனா ஹேர் ஆயில் தான். Herbal hair oil வீட்டிலேயே நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்றதை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். தேவையான பொருள்லாம் எடுத்துக்கலாமா? செம்பருத்தி இலை, துளசி வச்சுருக்கேன், வேப்பிலை, செம்பருத்தி இலை எல்லாம் துளூராக பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரு அரை கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு அரை கைப்பிடி மருதாணி இலை. எல்லாமே வந்து நம்ம வீட்டிலேயே பக்கத்துலேயே எல்லாருக்கும் கிடைக்கும். இதில் முருங்கைக்கீரையும் போடலாம். இது நான் அப்போது என்கிட்ட கிடைக்கல, நான் முருங்கைக்கீரை போடலை. உங்களுக்கு பக்கத்தில் கரிசலாங்கண்ணி வேறு என்னென்னலாம் கீரை கிடைக்குதுன்னு பாருங்கள், யூஸ் பண்ணுற மாதிரி. எனக்கு கரிசலாங்கண்ணியும் எனக்கு முருங்கைக்கீரையும் அப்போ அந்த டைம் என்கிட்ட இல்லை, அதனால் போடலை. ட்ரை ஹைபிஸ்கஸ் காய வச்சு வச்சுருக்கேன். கிடைக்கும் போது நம்ம காய வச்சு வச்சுக்கணும். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப நல்லது, என்கிட்ட அப்போ இல்லை. கூடவே கத்தாழையும் எடுத்துக்கோங்க, நெல்லிக்காய், லெமன் எல்லாமே 2-3 தான் வச்சுருக்கேன். நான் ஒரு அரை லிட்டருக்கு தான் செய்ய போகிறேன் எண்ணெய். அதனால் வந்து நான் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்திருக்கேன், அரை அரை கைப்பிடி. இரும்பு கடாயில் செய்கிறதா ரொம்ப நல்லது. எண்ணெய் காய்ஞ்சிட்ருக்க ஒரு பக்கம் கச்சாழை, நெல்லிக்காய், வெங்காயம், லெமன் போட வேண்டாம். மற்றது எல்லாத்தையும் அரிஞ்சிட்டு மிக்சி ஜாரில், பெரிய மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க. ஒரே மிக்சி ஜாரில் நம்ம தண்ணி விடாமல் அரைக்கணும். துளசி, வேப்பிலை, மருதாணி, கருவேப்பிலை, செம்பருத்தி இலை எல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். அந்த கற்றாழையில் இருக்கிற தண்ணியே போதுமானது, தண்ணி தேவைப்படாது நம்மளுக்கு. இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். எண்ணெயில் வெந்தயத்தை போட்டிருக்கேன். வெந்தயத்தை ஊற வச்சு அரைக்கலை, ஊற வச்சு நம்ம அரைச்சிக்கலாம். டைம் இருந்தால் நைட்டே ஊற வச்சுடுங்க. காலையில் நீங்கள் செய்ய போகிறீங்கன்னா நைட்டு ஊற வச்சு அரைச்சிட்டு நம்ம அந்த அரைச்ச விழுதை வந்து பொறுமையாக போடுங்க. சின்ன கடாயாக இருக்கிறதுனால என்கிட்ட வந்து அதை தான் நான் எடுத்திருந்தேன். பெரிய கடாய் இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் அதை வச்சு செய்யலாம்.
காஞ்ச செம்பருத்தி பூவும் நெல்லிக்காவும் சாரி லெமனும் வந்து நான் லாஸ்ட்டாக போடுறேன். அதை நான் அரைக்கலை, பொறுமையாக கிளறி விடுறேன். ஏன்னா வந்து எண்ணெய் ஃபுல்லாக இருக்குது. மெதுவாக கீழே ஊற்றாமல் நம்ம சிந்தாமல் பொறுமையாக நம்ம கிளறி விடணும். இந்த கேஸில் எண்ணெய் போயிடுச்சுன்னா அந்த பர்னரை நமக்கு இந்த நம்ம சர்வீஸ் பண்ணால் தான் எரிய வைக்க முடியும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். பொறுமையாக கிண்டி விடுங்க. பெரிய பாத்திரமாக இருந்தால் நம்மளுக்கு தாராளமாக செய்யலாம். அது ஒரு 15 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி நம்மளுக்கு கொதிக்கும். கொதிக்கும் போது கொஞ்சம் கவனமாக இருங்க, பக்கத்தில் போகாதீங்க, கொஞ்சம் தள்ளி இருந்து செய்யுங்க. மேலே படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இது எனக்கு அடிக்கடி செஞ்சு பழக்கன்றதுனால நான் கொஞ்சம் எனக்கு பழகிடுச்சு, சின்ன கடாயாக இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு. பொறுமையாக கிளறி விட்டு கொஞ்சம் எண்ணெய் சுண்டிச்சு பாருங்கள், அளவு தெரியுதுங்களா? அதான் ஸ்லோவாக செய்யணும், சிம்மில் வச்சு நம்ம செய்யணும். ரொம்ப ஃப்ளேம் வந்து கம்மியாக வச்சு நம்ம செய்யணும். இதை பக்கத்துலேயே நிற்கணும். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்க, எனக்கு இப்போ நான்லாம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் செய்வேன். எல்லா வேலையும் பசங்களை தூங்க வச்சுட்டு இந்த மாதிரி நான் ஸ்வீட் செய்கிறது இந்த மாதிரி பண்ணுறதுலாம் நான் நைட்டு செய்வேன். அப்படி இல்லைன்னா ஸ்கூலுக்கு அமுச்சிட்டு செய்யுங்க. என்ன நல்லா தெரியும் உங்களுக்கு, ரொம்பவே சுண்டி இருக்குங்களா? இந்த மாதிரி சுண்டி அந்த அந்த பபுள்ஸ் கொதிக்கிறது வந்து அப்படியே அப்படியே சட்டில்டாக அமைதியானதுக்கப்புறமா என்ன சொல்லுவாங்க, இந்த கொதி அடங்குனதுக்கப்புறமா நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ எல்லாமே அந்த நான் ஆஃப் பண்ண போகிறேன். அந்த ஹீட்டில் இருக்கிற கடாயில் இருக்கிற ஹீட்டில் வந்து கொதிக்குது. இப்போ நான் கேஸை ஆஃப் பண்ணிட்டேன். உங்களுக்கு பார்த்தா தெரியும் எண்ணெய் அந்த ஹீட்டிலேயே கொதிச்சிட்ருக்கு, தெரியுதுங்களா? ஆமாம், அந்த ஹீட்லேயே கொதிச்சிட்ருக்கு. இரும்பு கடாயில் சூடாக இருக்கும். பொறுமையாக வந்து நம்ம கிளறி விட்டணும், சட்டுன்னு சாய்ச்சிக்கும். அதை பார்த்து பண்ணுங்கள். ஒரு துணி வச்சு பிடிச்சிக்கோங்க, கடாயை பிடிச்சிட்டு செய்யுங்க. கொஞ்ச நேரம் கழித்து நான் வடிகட்டுறேன். ஒரு 3-4 மணி நேரம் நான் அதிலே வச்சுட்டேன் ரெஸ்ட் எடுக்க. நீங்கள் வந்து காலையில் பண்ணுறீங்கன்னா நைட்டு ஃபுல்லாக அதை வந்து வச்சுட்டு மறுநாளுக்கு வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு நம்மளுடைய எண்ணெய். எவ்வளோக்கு எவ்வளோ ஊறுதோ நல்லா இருந்திருக்கும். Thank you.